அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக கௌரி சீரியலில் துர்கா உயிருக்கு ஆபத்தாக இருந்த துர்காவை மாசாணியம்மன் வந்து காப்பாற்றினாலையும் வாரம் ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இருந்த பிரிவு விழா பிரிவு விழான்றதை ஒரு வழியாக கொண்டு வந்துட்டாங்க. கோயிலுக்கு அடுத்த நாள் காலையில் கிளம்பி எல்லாருமே போயிட்டுருக்குறாங்க. அங்கே துர்கா வந்து மாசாணியம்மன் வந்து அந்த பிரிவு விழாவை தடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாசாணியம்மனுக்கு காப்பு கயிறை ஒன்று துர்கா கட்டி கெட்டியாக ஸ்ட்ராங்காக பண்ணிட்டாங்க. இது இப்படி இருந்தாலேயுமே கௌரி வந்து துர்கா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, ஏன் துர்கா நீ பிரிஞ்சே ஆகணுமான்னு சொல்லிட்டு, மாசாணி அம்மனும் தடுக்கலைன்னு சொல்லி கௌரி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது, மாசாணி அம்மன் தடுக்காது கௌரி, நான் மாசாணி அம்மனுக்கு காப்பு கயிறு கட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கௌரி பாப்பா ஷாக்காயில் நின்றுட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே அசோக் ஒரு பக்கம், Nandini plus judge madam plus Poojitha எல்லாருமே வந்து அசோக்கு அறிவுரைக்கு மேலே அறிவுரையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேவாங்கிறது வந்து வீணா போன வீணாவோட ஹஸ்பண்ட், அவர் வந்து அசோக் வந்து அசோக் இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, துர்காவும் நீயும் பிரியாதீங்க, ஒரு வார்த்தை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மென்மையாக தன்மையாக கேட்டிருக்கிறாரு. ஆனால் அசோக் என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியலைங்க. அசோக் பிரிவு விழா நெருங்க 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 ரொம்ப பயப்படுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.